வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த சுதன் கடைக்குட்டி தனு கேட்டிருந்த மிட்டாய் நினைவுக்கு வர அதனை வாங்குவதற்காக ஒரு கடை ஒன்றின் முன் பைக்கை நிறுத்தினான். பைக்கிலிருந்து இறங்கி நடக்கத் தொடங்கிய போது அவனை நோக்கி ஒரு பெண் கை குழந்தையுடன் ஓடி வந்தாள். அண்ணா, ஏதாவது காசு இருந்தா தாங்க, பசிக்குதுன்னா, பிள்ளைக்கு பால் கூட கொடுக்கல. திடீரென தனக்கு முன்னால் இப்படி ஒரு பெண் வந்து நிற்பாள் என எதிர்பார்த்திருக்காத சுதன் அவள் சொன்னவற்றை கேட்டு கவலை அடைந்தான். அதனால் அவளை பற்றி விசாரிக்க தொடங்கினான். அதற்கு அவளும் ஒரு கதை சொல்ல தொடங்கினாள். சீதா, நீ படிச்சு என்ன செய்ய போற? போதும் படிச்சது, நான் உன்னை பாத்துக்கிறேன், வா கல்யாணம் செஞ்சுக்கலாம். சரி பண்ணிக்கலாம், ஆனா எப்படி? நாளைக்கு ரெடியா இரு, 10 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடு, எங்காவது போயிடலாம். சரிடா வந்துடுறேன், ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு, என்ன நல்லா பாத்துக்குவதானே? ஏய் என்ன லூசு மாதிரி பேசுற, வா ராணி மாதிரி பாத்துக்கிறேன். இது போதும்டா, நான் நாளைக்கு வந்துடுறேன், லவ் யூடா, நான் போயிட்டு வரேன். அன்றைய நாள் பிரிந்தவர்கள் மறுநாள் காலையில் தாயார் வேலைக்கு சென்றதும் வீட்டை விட்டு புறப்பட்ட சீதா பேருந்து நிலையத்திற்கு வந்தாள். அங்கே அவனை காணாததால் பயந்து போயிருந்த சீதா 10 நிமிடங்கள் கழிந்த போது அவனின் வருகையால் மலர்ந்தாள். உண்மையாகவே தன்னை காதலிக்கிறான் என்ற நம்பிக்கை வந்து அவன் தனக்கு பாதுகாப்பாக இருப்பான் என்பதையும் நம்பினாள். அருகருகே அமர்ந்து நீண்ட தூர பயணத்தை மேற்கொண்டிருந்த இருவரும் அந்த சில மணி நேரங்களை அழகாக பயன்படுத்தி கொண்டார்கள். வினோத்தின் சின்ன சின்ன சில்மிசங்கள் சீதாவுக்கு பிடித்து போக அதனை விரும்பி ரசித்துக் கொண்டிருந்தாள். அவனின் தொடுகைகளும் வருடல்களும் அவளை சங்கடப்பட வைத்தாலும் ஒருவித உணர்வை தூண்டிவிட்டு கொண்டிருந்தது. அவ்வப்போது அவனின் கைகளை தட்டி விட்டுக் கொண்டாலும் அவளுக்கும் அவனின் செயல்கள் பிடித்துதான் இருந்தது. யாராவது பார்த்து விடுவார்களோ என்ற பயம்தான் அவளின் சங்கடங்களுக்கு காரணமாக இருந்தது. குப்பென்ற வியர்த்து போய் கண்கள் சொருக காதலாய் அவனை பார்த்தவள் ஒரு கட்டத்தில் அவனின் தோளில் சாய்ந்து தூங்கி போனாள். சிற்றுண்டி சாப்பிடுவதற்காக இடையில் பேருந்து நிறுத்தப்படும் போது அதிகமான சத்தங்கள் கேட்டு கண் விழித்தவள் வினோத் தனக்கான சிற்றுண்டியை வாங்கி கொண்டிருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள். வினோத்துடனான வாழ்க்கை மிக அழகாக இருக்க போகிறது என்ற சிந்தனை இருந்து அவளின் மனதில் மகிழ்ச்சி பூக்களை தூவி விட்டிருந்தது. உள்ளே வந்தவன் அவளுடன் உணவை பகிர்ந்து கொண்டான். இருவரும் யாரும் பார்க்காத போது மாறி மாறி ஊட்டியும் விட்டுக் கொண்டார்கள். மறுபடியும் பயணம் தொடங்கிய போது தமது எதிர்காலம் பற்றி பேசத் தொடங்கினார்கள். வினோத் எவ்வளவுதான் தைரியம் கொடுத்தாலும் சீதாவின் மனதில் பயம்தான் எழுந்து நின்றிருந்தது. தெரியாத இடத்தில் எப்படி வாழ்வது என்ற சிந்தனை எழுந்த போதுதான் அவசரப்பட்டு வந்து விட்டோமோ என சிந்திக்க தொடங்கினாள். அவளின் பயமும் சிந்தனையும் வினோத்தை கவலையில் ஆழ்த்த சில்மிசங்களில் இறங்கி அவளின் சிந்தனையை கலைத்தான். நீண்ட தூர பயணத்தின் பின்னர் ஓரிடத்தில் இறங்கிக் கொண்ட இருவரும் ஆட்டோ வண்டி ஒன்றில் ஏறி அருகில் உள்ள விடுதி ஒன்றை சென்றடைந்தனர். குளித்து முடித்த இருவரும் புதிய உடை அணிந்து கொண்டார்கள். ஏ சீதா, நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னை பார்க்க ஏதோ பண்ணுதுடி. ஓஹோ அப்படியா? ஐயாவுக்கு மூடு மாறுது போல. முதல்ல வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிடணும், பிறகுதான் எல்லாம் சரியா? அதே அப்படி முதல்ல உடம்புக்கு பிறகு வயிற்றுக்கு இப்படி மாத்திக் கொள்ளலாமே. Please D. A Kalla, அடங்கடா, வாடா போய் சாப்பிடுவோம், எனக்கு பசிக்குது. அது தாண்டி நானும் சொல்றேன், எனக்கும் பசிக்குது, வா சாப்பிடலாம் என்று. ஐயோ மக்கு, நான் சொன்னது வயிறு, சும்மா நடிக்காதடா, வா வா போகலாம். சீதா அவ்வாறு சொன்னதும் ஏமாற்றமாகி போனான் வினோத். அப்போது அவனின் தொங்கிய முகத்தை பார்த்த சீதா அவனை நெருங்கி அவனின் நாடியை பற்றி நிமிர்த்தினாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. என்னடா கண்ணா கோபமா? சரி சரி, இப்ப என்ன வேணும் உனக்கு? நான் தானே, அப்ப எடுத்துக்கொள். இப்ப தந்தா என்ன, பிறகு தந்தா என்ன, இரண்டும் ஒன்றுதானே. சரி, உன் இஷ்டப்படியே முதலில் உடம்புக்கு சாப்பாடு, பிறகு வயிற்றுக்கு சாப்பாடு. இப்ப சந்தோஷமா? சீதா சொல்ல சொல்ல வினோத்தின் மனம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. அவ்வளவுதான். ஒரு வினாடி கூட தாமதமின்றி அவளை அப்படியே அள்ளி தூக்கிய வினோத் கட்டிலில் சரித்தான். பின்னர் அவளின் அருகில் பாய்ந்து அவளை அணைத்துக் கொண்டான். டே டே, கொஞ்சம் பொறுமைடா, அவசரப்படாத, நான் பாவண்டா, இனி நான் உனக்கு தானே, பிறகு அவசரம்? முதலில் நிறைய முத்தம் கொடு. ஏற்கனவே வேகத்துடன் நெருங்கிய வினோத்திற்கு அவளின் வார்த்தைகள் சரியெனப்படவே தனது வேகத்தை தணித்து அவளை அன்போடு ஆறத் தழுவிக்கொண்டு முத்தங்களை கொடுக்க தொடங்கினான். சீதா, I love you மா. I love you Vinod more than you. No no no, நான் தான் உன்னை விட அதிகமா காதலிக்கிறேன், எனக்கு நீ உசுறு. ஓ, அப்ப எங்களுக்கு என்னவா? நீ தான் உசுறு, அதனாலதான் நான் என் அப்பா அம்மாவே விட்டுட்டு வந்தேன். அப்ப உன்னை எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு இதுல இருந்து தெரியுதா? நிச்சயமாக தெரியும் சீதா. அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டோம் தான், ஆனா உன்னை நல்லா வச்சு காட்டுவேன். நாம எப்பவும் சந்தோஷமா இருப்போம். ஆமா வினோத், ஆரம்பத்துல எனக்கு பயம் இருந்ததுதான், ஆனா இப்ப கொஞ்சம் கூட இல்ல. உன்னை முழுசா நான் நம்புறேன். லவ் யூடா. ஏ போதும் பேச்சு, எனக்கு தர வேண்டியதை தா. உடுப்பு போட்டு மறைச்சு வச்சிருந்தா நான் என்ன செய்ய? பாவண்டினா. வினோத், கல்யாணம் செஞ்ச பிறகுதான் என்ன உனக்கு தரணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா உன் வார்த்தைகள் உன் மேல எனக்கு நம்பிக்கையே தருது. இந்தா எடுத்துக்கொள் என்னை. வினோத் மேல் முழு நம்பிக்கை வைத்தவளாய் தன் ஆடைகளை களைந்து தன்னை அவனுக்கு தாரை வார்த்தாள் சீதா. ரசித்து ருசித்து இருவரும் தங்கள் உறவை அழகாக்கி கொண்டவர்கள். அது முடிந்த போது ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டார்கள். நீண்ட பயண களைப்பு, உறவால் ஏற்பட்ட களைப்பு இருவரையும் அடுத்த சில நிமிடங்களில் தூக்கத்திற்கு கொண்டு சென்றிருந்தது. ஒரு கட்டத்தில் திடீரென கண் விழித்த சீதா இரவாகி விட்டிருந்ததை உணர்ந்தாள். பக்கத்தில் படுத்திருந்த வினோத்தை காணவில்லை என்றதும் அவளின் மனம் பதறத் தொடங்கியது. ஆடையின்றி தனது உடலை பார்த்து விறுவிறுவென தனது ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டாள். பின்னர் வினோத்தை காணவில்லை என்று உணர்ந்து அவளின் மனம் பயத்தில் டிக் டிக் என்று அடிக்க தொடங்கியிருந்தது. வினோத்தை காணவில்லை என்றவுடன் சீதாவின் உடல் நடுங்க தொடங்கியிருந்தது. தன்னை ஏமாற்றி விட்டு வினோத் சென்று விட்டது புலப்பட தொடங்கிய போது கட்டிலில் இருந்து விம்மி விம்மி அழத் தொடங்கினாள் சீதா. எவ்வளவு நம்பிக்கையை கொடுத்தான், எப்படியெல்லாம் இனிக்க பேசினான், ஏதோ எனக்காக உயிரையே கொடுக்கும் அளவுக்கு பேசினானே, அவ்வளவும் பொய்யா? என்னை விட அதிகம் காதலிப்பதாக சொல்லி சண்டை போட்டானே, அப்ப அவ்வளவும் என் உடம்பை அனுபவிக்கிறதுக்காகவா? சீ, இது தெரியாம அவன் பேச்சில் மயங்கி போயிட்டேனே. ஐயோ, என் கற்பு போய்விட்டதே. ஏன் தான் நான் இவ்வளவு அவசரப்பட்டேன்? ச்சே, இப்ப நான் என்ன செய்வேன்? எப்படி அம்மாவை போய் பாப்பேன்? என்னால முடியாதே, அம்மா கொலையே பண்ணிடுவா.
ஐயோ ஐயோ! தலையில் அடித்துக்கொண்டு சீதா அழ ஆரம்பித்த போதுதான் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. உடனடியாக அழுகையை நிறுத்திய சீதா அது யார் என்று பார்த்தாள். அங்கே கையில் நிறைய பொருட்களுடன் வினோத் வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் போன உயிர் திரும்பி வந்தது போல் மலர்ந்தாள் சீதா. அதே நேரம் தன்னை பார்த்து புன்னகைத்தபடி வந்த வினோத்தை நோக்கி ஓடிப்போன சீதா அவனின் கன்னங்களில் மாறி மாறி அடித்தாள். திடீரென தன்னை சீதா அடித்த போது ஒரு கணம் நிலை குலைந்த வினோத் கையில் வைத்திருந்த பையை கீழே விட்டான். அப்போது அதிலிருந்து கீழே விழுந்த அவளுக்குரிய சில துணிமணிகள் மற்றும் சில வாசனை பொருட்களை பார்த்த சீதாவின் கண்கள் ஆனந்தத்தில் கண்ணீரால் நிரம்பியது. எனக்காக பார்த்து பார்த்து வாங்கி வந்திருக்கும் இவனையா திட்டிக் கொண்டிருந்தேன், இவனையா பொய்யன் ஏமாற்றுக்காரன் என்று நினைத்தேன். ஐயோ, எவ்வளவு பெரிய பிழை செய்து விட்டேன், அடித்து வேறு விட்டேனே. வினோத்தை தவறாக நினைத்து விட்டதை நினைத்து வருந்திய சீதா அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றவே அதிர்ச்சியில் நின்றிருந்த வினோத்தை பாய்ந்து கட்டிப்பிடித்து அவனை இறுக அணைத்துக் கொண்டாள். சாரி வினோத், உன்னை தப்பா நினைச்சிட்டேன். எழும்பி பார்த்தா நீ இல்ல, அதனால நீ என்னை விட்டுட்டு போயிட்டியோன்னு நினைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடு வினோத் சொல்லியவாறு அவனின் நெஞ்சில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள் சீதா. அவள் சொல்ல சொல்லத்தான் வினோத்திற்கும் என்ன நடந்திருக்கும் என்று புரிய தொடங்கியது. சிறு குழந்தை போல் அழுது கொண்டிருந்த அவளை தேற்றிய வினோத் அவளிடம் கோபமாக சில கேள்விகளை கேட்டான். ஏ லூசு, என்னை காணவில்லை என்றால் ஓடி போயிட்டேன் என்றுதான் நினைப்பாயா? நான் உன் கூட 100 வயசு வரை வாழணும் என்று ஆசைப்படுறேன். ஆனா நீ இப்படியெல்லாம் நினைக்கிறாயே. லவ் யூமா. வினோத், என்ன மன்னிச்சிடுங்க, தப்பு என் மேலதான். சீதா, அந்த கபோர்ட்ல தானே என் பேக் இருக்கு, அத கூட பாக்கலையா? என்ன பிள்ளை நீ? முதல்ல என்ன நம்பு. இன்னும் 10 மாசத்துல நமக்கென்று குழந்தை கூட பிறக்க போகுது. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் தெரியுமா? ஒருக்கா வாழ்ந்த வாழ்க்கையே ஓராயிரம் வருஷம் வாழ்ந்த மாதிரி இருக்கு. வினோத்தின் வாயிலிருந்து அந்த வார்த்தைகளால் உருகி போயிருந்தாள் சீதா. எவ்வளவு அன்பான புருஷன், இவன் கூட வாழ நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் நினைத்தவாறே அவனை இறுக தழுவிய சீதா அவனின் முகம் முழுவதும் முத்தங்களை பதித்துக் கொண்டாள். அவளின் முத்தமணியில் நனைந்து கொண்ட வினோத், சரிமா இருட்டாச்சு, வார வழியில ஒரு நல்ல ஹோட்டல் பார்த்தேன், வா அங்க போய் சாப்பிடலாம், இந்தா இந்த சட்டைய போடு. தான் எடுத்து வந்திருந்த சுடிதாரை அவளுக்கு கொடுத்தவன் கட்டிலில் சற்று ஓய்வாக படுத்துக் கொண்டான். சற்று நேரத்திலேயே சீதாவும் தயாராகி வரவே இருவருமாக அந்த விடுதியை விட்டு அந்த உணவகத்தை நோக்கி காலார நடக்க தொடங்கினார்கள். இருவரும் சிரித்து பேசிக்கொண்டே சற்று தூரம் நடந்த போதுதான் அது நடந்தது. அப்போது அங்கு வேகமாக வந்த வாகனம் ஒன்று இவர்களின் அருகில் நின்றது. அப்போது அதன் பக்கவாட்டு கதவு திறக்கப்பட்டு அதிலிருந்து ஒருவன் மிக வேகமாக சீதாவின் கையை பிடித்து இழுத்து வாகனத்தில் தூக்கி போட முயற்சித்தான். ஆனால் அவளின் கையை ஏற்கனவே வினோத் பற்றி பிடித்திருந்ததால் அவர்களால் சீதாவை வாகனத்துள் ஏற்ற முடியவில்லை. அதனால் கோபமுற்ற ஒருவன் தனது கையில் வைத்திருந்த அரிவாளால் வினோத்தை நோக்கி வீசினான். அவன் வீசிய வீச்சில் மெல்லிய வெளிச்சத்தில் வினோத்தின் தலை பறந்ததை கண்ட சீதா வினோத் என்று பெரிதாக கத்தினாள். அவளின் கத்தலில் ஆங்காங்கே நின்றவர்கள் வரத் தொடங்க அந்த வாகன கும்பல் சீதாவை விட்டுவிட்டு தப்பி ஓடினார்கள். வினோத் இறந்து விட்டதை கண்கூடாக பார்த்த போதே மூர்ச்சையாக கீழே விழுந்தாள் சீதா. அப்போது அங்கு கூடியவர்கள் சீதாவின் மயக்கத்தை போக்கியிருக்க கண் விழித்தெழுந்த சீதா வினோத்தின் தலையை கையில் எடுத்து கதறி கதறி அழ ஆரம்பித்தாள். அதற்குள் காவல்துறையும் வந்துவிட அவளிடமிருந்து வினோத்தின் தலை பிடுங்கப்பட்டு உடலோடு வைக்கப்பட்டது. உடனடியாக அவளிடம் விசாரணையை தொடங்கிய காவலர்களிடம் வாகனத்தில் இருந்தவர்கள் நிறைந்த மது போதையில் இருந்ததாகவும் கஞ்சா போன்ற கெட்ட வாசனை வந்ததாகவும் அழுதழுது சொல்லிக் கொண்டாள் சீதா. சற்று நேரத்திலேயே வினோத்தின் உடல் அவசர ஊர்தி மூலம் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்ட போது கதறி அழுதவாறே அவனோடு சீதாவும் சென்றான். மருத்துவமனையை சென்றடைந்த சில மணித்திலாயங்களில் சீதாவின் மனநிலை மாறியிருந்தது. அவள் வினோத்தின் பெயரை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்ததால் அவளை மனநிலை காப்பகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கேயே சிகிச்சை பெற்றுக்கொண்ட சீதா அங்கேயே குழந்தையையும் பெற்றுக்கொண்டாள். 2 வருடங்கள் கழிந்த போது சீதா நல்ல நிலைக்கு திரும்பி இருந்தாள். அதனால் தனது குழந்தையுடன் வெளியே வந்தவள் தாயாரை காண சென்றாள். அங்கே தாயார் கடந்த வருடமே இறந்திருப்பதை அறிந்து அழுதாள். அவளின் திருமணமான இரு சகோதரிகளும் அவளை ஏற்றுக்கொள்ளாததால் அங்கிருந்து வெளியேறி வேலை கேட்டு கடை கடையாய் ஏறி இறங்கினார். சில முதலாளிகளின் தப்பான வார்த்தைகளால் மனமுடைந்து போனவள் இறுதியில் குழந்தையை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்க தொடங்கியிருந்தாள். இதுவரை நேரமும் தனது கதை முழுவதையும் சுதனிடம் சொல்லி முடித்த சீதா மறுபடியும் அவனிடம் கையேந்தினாள். அவளின் நீண்ட சோக கதையை கேட்ட சுதனின் கண்களில் இருந்தும் கண்ணீர் வழிந்தோடியது. உடனடியாக அவளை அந்த கடைக்கு அழைத்து சென்ற சுதன் தனது மகளுக்கு வாங்கிய மிட்டாயோடு சேர்த்து அந்த குழந்தைக்கும் வாங்கி கொடுத்தான். பின்னர் அவளுக்கும் செலவுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து இதை வைத்து உணவு வாங்குமாறு கூறிவிட்டு நாளை இதே நேரத்தில் அவளை சந்திப்பதாக சொல்லிவிட்டும் சென்றான். வீட்டிற்கு சென்ற சுதன் தனது மனைவியான ரேகாவிடம் சீதாவின் கதையை சொல்லி ரேகாவின் தம்பியும் மனைவியை இழந்து இருப்பதால் அவனுக்கு சீதாவை திருமணம் செய்து வைக்கும் ஆலோசனையை கூறினான். எல்லாவற்றையும் கேட்ட சுதனின் மனைவியும் அதற்கு சம்மதித்தாள். மறுநாளே சீதாவை சந்தித்த சுதன் ஏற்கனவே கேட்டு வைத்திருந்த வாடகை வீட்டில் அவளையும் குழந்தையும் தங்க வைத்தான். பின்னர் அவளை மறுமணம் செய்து கொள்ள கேட்டபோது உடனடியாக மறுத்து விட்டாள் சீதா. அதனால் மேற்கொண்டு அவளை கட்டாயப்படுத்தாமல் விட்டுவிட்டான் சுதன். சில நாட்கள் கழிந்த போது சுதன் எடுத்துக் கொடுத்த வேலை ஒன்றிற்கு சென்று வர தொடங்கி இருந்தாள் சீதா. காலையில் மகனை சுதனின் மனைவியிடம் விட்டுவிட்டு மாலையில் வந்து பெற்றுக் கொண்டிருந்தாள். அந்த நேரங்களில் சுதனின் மனைவியின் வற்புறுத்தலும் அவளின் தம்பியின் நேசமான வார்த்தைகளும் சீதாவின் மனதில் தனக்கும் ஒரு துணை வேண்டும் என்ற சிந்தனையை தூண்டிவிட்டிருந்தது. அதனால் மேலும் ஒரு வருடம் கழிந்த போது திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிய சீதா அவளை திருமணமும் முடித்திருந்தாள். இப்போது சீதாவின் வாழ்க்கை கணவன் மற்றும் மகன் என்ற அடுத்த அத்தியாயத்திற்கு திரும்பி இருந்தது. அதனால் இனி அவள் மகிழ்ச்சியாக இருப்பாள் என்று நம்புவோமாக. வீட்டை விட்டு சென்ற எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை லகுவாக அமைந்து விடுவதில்லை. பலர் இன்றும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். பெற்றவர்களை மீறி எந்த திருமணமும் உத்தரவாதம் இல்லாத திருமணமாகவே இருக்கும். முடிந்தவரை பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கட்டும். அத்தோடு போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்கும் நல்ல அரசியலும் உருவாக வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.